வணக்கம், Big topic with Karthick Maayakumar. இந்தியாவில் திரும்பவும் கொரோனா பயம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்குல்ல, இதுக்கான காரணத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்தியாவில் இவ்வளோ நாளாக கொரோனா பயம் இல்லாமல் இருந்தோம். ஆனால் திரும்பவும் நம்மளை பயமுறுத்துகிற மாதிரி ஒரு வேரியண்ட் பேரை சொல்லிக்கிட்டு நிறைய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரேப்பிடாக இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுத் இந்தியா வரைக்கும் அப்பான்னு கேட்டிங்கன்னா அதில் இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை. ஆனால் வட இந்திய பகுதிகள் இருக்குல்ல, அங்கே கொரோனா பாதிப்பு அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. சில மாதம் இல்லை, பல மாதங்கள்லேயே சொல்லலாம். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா தினசரி பாதிப்பு மூன்றாயிரத்துக்கு மேலே அப்படின்னு பதிவாயிட்டு இருக்கு. இந்த இயல்பு நிலைக்கு நம்ம திருமணம் பாருங்க, லாக்டவுன்லாம் தளர்த்திட்டு அந்த டைமில் ஒட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இது போல் இருந்துச்சு டெய்லி பேசிஸில். ஆனால் இப்போ பல மாதங்கள் கழித்து மூன்றாயிரத்துக்கு மேலே டெய்லி நியூ கேசஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எண்ணிக்கை இப்போ அதிகமாக இருக்குது. ஸோ இதனால தான் மக்கள் இப்போ முணுமுணுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, திரும்ப ஒரு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுருமோன்னு சொல்லிட்டு. நான் சொல்லும் போதே பல பேருக்கும் பேனிக் ஆகும். உண்மை அதுதான். ஏன்னா ஊரடங்கு டைமில் நம்ம பட்ட அவஸ்தைகள் அப்படி, வெளியே போக முடியாமல் என்னென்ன கஷ்டப்பட்டோம், பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வர்றவங்க பின்னாடி சட்டையை கிழிஞ்சு வீட்டுக்கு வந்ததெல்லாம் பார்த்துருந்தோம். இது எல்லாமே கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஸோ அதனால் அந்த பயமும் இப்போ இருக்க தான் செய்யுது. நம்ம இந்தியாவில் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நேற்று முன்தினம் மூன்றாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நான்கு பேர் நியூ கேசஸாக உள்ளே வந்திருந்தாங்க. ஒரே நாளில் இத்தனை பேருக்கு கொரோனா பாதிப்பு நம்ம இந்தியாவில். அதில் இன்னொரு ஹைலைட்டான ஒரு ஃபேக்ட் என்னென்னா, கடந்த ஆறு மாதத்துலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு நாள் தான் அதிகம். நேற்று முன்தினம் இந்த அளவுக்கு ரேப்பிடாக ஒரே நாளில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறது. நேற்றைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எண்ணிக்கை சற்று குறைஞ்சது, மூவாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒரு பேர் நியூ கேசஸாக வந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து முப்பத்தெட்டு பேர். ஏன் பார்த்தா குறைஞ்சிட்டு இருக்கே, பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் அலட்சியம்னு சொல்லுவோம். திடீர்னு இன்க்ரீஸ் ஆகிட்டு இப்போ குறையிறது ஷேர் மார்க்கெட் மாதிரி திடீர்னு ஏறாமல் இருக்குன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? சிகிச்சையில் இப்போ இருக்கவங்களோட எண்ணிக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இப்போ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கவங்க. இது இதுக்கு முன்னாடி இருபதாயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பதாக மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக இந்த லாக்டவுன் பேச்சு இப்போ அடிபட்டு இருக்குன்னு. டெய்லி பாசிட்டிவிட்டி ரேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா two point eight seven percentage. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ எனக்கு அறிகுறி தென்படுது, நான் கொரோனா டெஸ்ட்டுக்கு உட்படுறேன்னு வைங்க, அப்போ ரிசல்ட் ரெண்டுத்தில் ஒன்றா வரும். அதாவது ஒன்று கொரோனா பாசிட்டிவ்னு வரும், இல்லைனா நெகட்டிவ்னு வரும். இதில் பாசிட்டிவ்னு வருது பார்த்தீங்களா, அந்த ரேட்டு மட்டும் two point eight seven percentage. Weekly positivity rate, அதாவது டெய்லி பேஸில் இல்லாமல் வாரத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ பாயிண்ட் டூ ஃபோர் பர்சன்டேஜாக வந்து நிற்கிது. இதில் டெல்லியில் தாங்க அதிகப்படியான பாசிட்டிவிட்டி ரேட் இப்போ இருக்குது, eighteen point five three percentage. சரிப்பா, ஸ்ப்ரெட் ஆகுது ஓகே, பலி எண்ணிக்கை எதனா இருக்கான்னு கேட்டிங்கன்னா எஸ், பலி எண்ணிக்கையும் இருக்குது. நம்ம இந்தியாவில் கடந்த ஒரே நாளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க கொரோனாவால்.
டெல்லி அண்ட் பஞ்சாப்ல தான் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் ரெண்டு பேர், இந்த மாநிலத்தில் ரெண்டு பேர்னு அந்த ரெண்டு மாநிலங்களில் மட்டுமே நாலு பேர் உயிரிழந்திருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர், மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட்லேயும் கொரோனா பாதிப்பால் இப்போ உயிரிழந்திருக்காங்க. கொரோனாவால் டெத்துன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை நம்ம பல நாட்களாக கேட்காம இருந்தோம், திரும்ப கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம தமிழ்நாடு பக்கம் வந்தீங்கன்னா தூத்துக்குடியில் ஐம்பத்தி நான்கு வயதான நபர் ஒருத்தர் உயிரிழந்திருந்தார். அவருக்கு கொரோனா பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சிகிச்சை பலனளிக்கல, அவர் உயிரிழந்துட்டார். ஓகே, மகாராஷ்டிரா தாங்க இப்போ இந்தியா முழுக்க மிகப்பெரிய டாக்காக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா X B B one one six அப்படின்ற ஒரு சப் வேரியண்ட்டோட ஆட்டம் மகாராஷ்டிராவில் அதிகரிச்சிருக்கு. சப் வேரியண்ட் இங்கே மட்டுமே, இந்த மகாராஷ்டிராவில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த ஐந்தே நாட்களில் கொரோனா பரவல் விகிதம் இருக்கு பாருங்க, இது ரெட்டிப்பு மடங்காக மேலே போயிருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டு சதவிகிதமாக அங்கே பரவல் இருந்துச்சுன்னா இப்போ அது நான்காக மாறி இருக்கு, வெறும் ஐந்தே நாட்களில் மட்டுமே. புனேல இந்த கோவிட் சாம்பிள்ஸ் எடுத்திருக்காங்க. அதில் தொண்ணூற்று மூன்று சதவிகிதம் இந்த கொரோனா பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்திருக்கோல அவங்களுக்கு இந்த X B B one one six sub வேரியண்ட்டோட impact இருந்து தெரிய வந்திருக்கு. Okay, the highly transmissible sub variant அப்படின்னு அந்த மாநில அரசு இப்போ சொல்லியிருக்குங்க. சாதாரணமாக போயிட்டு வரவங்க சொல்கிறது ஒரு விஷயம், கவர்மெண்ட் சொல்கிறது வேற விஷயம். ஸோ அவங்களே சொல்கிறது இந்த X B B one one six sub variant அப்படின்றது த ஹைலி டிரான்ஸ்மிசிபிள் சப் வேரியன்ட்னு சொல்கிறாங்க. பரவல் தன்மை அந்தளவு வேகமாக இருக்காம். நாக்பூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கோவிட் சாம்பிள்ஸ் எடுக்கப்பட்டதில் எழுபத்தைந்து சதவிகிதம் இந்த X B B one one six sub variant சார்ந்ததான். So மகாராஷ்டிராவில் இந்த புனே, நாக்பூரில் ஆரம்பிச்ச அந்த கலைபுரம் குஜராத் வரைக்குமே இப்போ நீண்டு போயிருக்கு. அங்கேயும் இந்த சப் வேரியண்ட்டோட ஆட்டம் இப்போ ஆரம்பிச்சிருக்கான். ஆனால் இது எல்லாமே லேசானதாக ஆரம்பிச்சிருக்கு. இது இதுக்கப்புறம் பீக்குக்கு போயிடக்கூடாதுன்றதான் அங்கே இருக்க மக்களோட மனநிலையாக இருந்துட்டு இருக்கு. இந்த X B B one one six sub வேரியண்ட்டை பற்றி world health organisation W H O என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சப் வேரியண்ட்டை பற்றின ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய வேரியன்ட்ஸ் இருக்குல்ல கொரோனா கேஸ்ல, இதுல இப்போதைக்கு பிரதானமானது இந்த X B B one one six அப்படின்னு டபிள்யூஹெச்ஓவே சொல்லியிருக்கு. இது என்னப்பா செய்திகளை கூட நாங்கள் பெருசாக பார்க்கலையே X B B one one six அப்படின்ற சப் வேரியண்ட்டை பற்றி. ஆனால் இதை பற்றி இப்போ பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா புரியலையேன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ புதுசாக ஒரு சப் வேரியண்ட் வெளியே வந்துச்சுன்னா நம்ம அதை பற்றி பேசுவோம், இதுதான் பழக்கமாக இருந்திருக்கு. ஆனால் இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த ஜனவரி மாதமே கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இது பெருசாக இம்பாக்டை ஏற்படுத்தாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது இப்போ வேலையை லைட்டாக காட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமாக நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு மாநிலங்களில் இந்த எக்ஸ் பிபி ஒன் ஒன் சிக்ஸோட ஆட்டம் அப்படின்றது ஆரம்பிச்சிருக்குங்க. இல்லை முதல் இடத்துல மகாராஷ்டிரா, குஜராத், தெலங்கானா, கர்நாடகா. இந்த மகாராஷ்டிரா, குஜராத் அந்த பக்கம், தெலங்கானா, கர்நாடகா நம்ம சவுத் சைடு. இது வரைக்கும் வந்தது தமிழகத்தில் எங்கேருந்து வந்துருமோ அப்படின்ற அச்சம் தான் இப்போ பெருசாக பேசு பொருளாக இருந்துகிட்டு இருக்கு. டெல்லியோட சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, X B B one one six இந்த சப் வேரியன்ட் வேகமாக பரவுது அப்படின்னு சிஎம்ஏ சொல்லியிருக்காரு, அந்த மாநிலத்தோட சிஎம்ஏ. ஆனால் இந்த வேரியண்ட்னால கடுமையான விளைவு இப்போ வரைக்கும் ஏற்பட்டதா பதிவாகலை அப்படின்ற நல்ல செய்தியும் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் மக்கள் ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, தடுப்பூசி போட்டவங்களை கூட, it means ரெண்டு டோஸ் வரைக்கும் வேக்சின் போட்டிருப்பாங்களே அவங்கள கூட இந்த X B B one one six variant தாக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இதைத்தான் உலகளாவிய ஆய்வாளர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொரோனா வைரஸ் ஒரு வேரியன்ட் ஒருத்தரை தாக்கிடுச்சுன்னா திரும்ப அவரை தாக்காதுன்னு சொல்ல முடியாது. அவர் தடுப்பூசி போட்டாராவே இருந்தாலும் அது திரும்ப தாக்காதுன்னா கேரண்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையே தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் இந்த X B B one one six variant விஷயத்துல சொல்றாரு. மகாராஷ்டிராக்கு இணையா பாதிக்கப்படுற ஒரு மாநிலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்லியை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா டெல்லியில இப்போ தினசரி பாதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நானூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு கொரோனா பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கு. எவ்வளோ நியூ கேசஸ் உள்ள ஆட் ஆகிட்டே இருந்துட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்லியில மட்டுமே நானூற்று இருபத்தி ஒன்பது நியூ கேசஸ் பதிவாகி இருக்கு. எந்த அளவுக்கு டாப்ல போயிருக்கு பாருங்க. அறிகுறிகளோடு மருத்துவமனையில சேருவாங்க பார்த்தீங்களா, அவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்கு. இது போல வறண்ட இருமல் வந்துட்டே இருக்கு டாக்டர், எனக்கு பயங்கரமா மூச்சு திணறல் ஏற்படுது, அது இதுன்னு கொரோனா அறிகுறிகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதோட ஹாஸ்பிட்டலில் சேர்றவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்கான். இப்படி வர்ற மக்களோட எண்ணிக்கை அதிகமாக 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 ஹாஸ்பிட்டல்ஸ் பற்றாக்குறை ஏற்படலை. ஸோ இதனாலே டாக்டர்ஸ் என்ன பண்றாங்களா, நீங்க வீட்டில இருந்தே தனிமைப்படுத்திக்கிங்க உங்களை அப்படின்னு இப்போ அட்வைஸ் பண்ணி வீட்டுக்கு பல பேர் அனுப்பிக்கிட்டு இருக்காங்களாம். ரொம்ப சிவியராக இருக்கிற பேஷண்ட்ஸை மட்டும் அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். அண்ட் டெல்லி கவர்மெண்ட்டோட இந்த தகவல்களுக்கு அடுத்தபடியாக மத்திய அரசு ஒரு தகவல் வெளியிட்டிருக்குங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் இப்போ எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. டெல்லியோட ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டல், அதோட முக்கியமான டாக்டர் தான் சந்தீப் அவர்கள். அவர் இப்போதைய நிலைமையை பற்றி என்னென்னலாம் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாகவே நோயாளிகள் எண்ணிக்கை உயர்ந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கு இந்த கொரோனா விஷயத்துல. சில நாட்களாகவே தங்களுக்கு அறிகுறிகள் இருக்கிறதா வர்ற பேஷண்ட்ஸ்லாம் சொல்றதா சொல்றாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு நாட்களுக்குள்ள அறிகுறி கொஞ்சம் ஹெவியாகும், நாம ஹாஸ்பிட்டல் போயிடுவோம். ஆனா இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றரை வாரம் ரெண்டரை வாரம் இது போல வரைக்கும் அறிகுறிகள் தென்பட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ் வருவாங்களா, அவங்க எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கான். நீண்ட அறிகுறிகள் தென்பட்ட பிற்பாடு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது. தொற்று உறுதியானா நாங்கள் வீட்டில் தான் அவங்கள தனிமைப்படுத்திக்க சொல்றோம். இப்போதைக்கு சிலரை மட்டும் தான் நாங்கள் மருத்துவமனைகளை சேர்க்கறதுக்கு சஜஸ்ட் பண்றோம், எல்லாரும் நாங்கள் சஜஸ்ட் பண்றதில்லன்னு அந்த உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. ஆன்லைன் வழியாகவும் ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க டெல்லியில. நல்ல விஷயங்க இது, இந்த டைம்ல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நீங்க டாக்டரை பார்க்க வர்ற நேரத்தில் கூட நீங்க ஒரு கேரியராக இருக்கலாம். ஏ சிம்டமேட்டிக்காக இருந்தீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு, உங்களுக்கே தெரியாம பல பேருக்கும் வைரஸை பரப்ப வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனால ஆன்லைன் வழியாக அவங்க ஆலோசனை தர்றது எவ்வளோ நல்ல விஷயம். நீண்ட நாட்கள் இருமல் இருந்தால் அலட்சியம் பண்ண வேண்டாம், உடனடியாக மருத்துவரை சந்திக்கிறது நல்லதுன்னு டாக்டர் சந்தீப் சொல்லியிருக்காரு. அண்ட் இதே டாக்டர் சந்தீப் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் கிளைம் பண்றாருங்க. அதையும் இங்க நான் புது வெளியிலே போட்டு உடைக்கிறேன்.
எந்த ஒரு நோய் கிருமியும் பரவறதுக்கு இதுதான் நல்ல காலம்னு சொல்லியிருக்காரு. புரியலையா? எக்ஸ்பிளைன் பண்றேன். சாதகமான வானிலை இப்போ நிலவிக்கிட்டு இருக்கான். இப்போ என்ன வெயில் போட்டு வாட்டி வதச்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த காலம்தான் இந்த வைரஸ் ஸ்ப்ரெட்டிங்க்கு ஏற்ற காலங்களில் ஒன்று அவர் சொல்றாருங்க. ஸோ அதனால் இப்போ நாம உஷாராக இருக்கிறது நல்லதுன்னு டாக்டர் சஜஸ்ட் பண்றாரு. சில மாதமாகவே முகக்கவசம் நாம அணியறதை விடுத்துட்டோம். பெருசாக நம்ம அணியறதே கிடையாது கடந்த சில மாதங்களா. பரவல் இப்போ திடீர்னு ரேப்பிடாக மேலே வந்துகிட்டு இருக்குல்ல, இதுக்கு பிரதான காரணம் இதுதான் சொல்றாரு. கடந்த காலங்களில் நம்ம மாஸ்க் அதிகமாக அணியறதை தவிர்த்தோம் பார்த்தீங்களா, இதுதான் காரணம்ன்றாரு. சரிப்பா, நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எஸ், எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் மெல்ல மெல்ல அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா கணிக்கப்பட்டுட்டு இருக்குல்ல, இதை முன்னிட்டு நம்ம சுகாதாரத்துறையும் ஆக்ஷன்ல இறங்கியிருக்கு. கடந்த ஒன்னாம் தேதியில இருந்து அரசு மருத்துவமனைகளாக இருக்கட்டும், தனியார் மருத்துவமனைகளாக இருக்கட்டும், அங்கே மாஸ்கை கட்டாயமாக அணியணும்னு ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, தியேட்டர் இது மாதிரி இந்த பொதுமக்கள் அதிகமாக கூடுற இடங்கள்லாம் இருக்குல்ல, அங்கேயும் மக்கள் மாஸ்க் அணியறதுக்கு அறிவுறுத்தி இருக்காங்க. இப்போதைக்கு அறிவுறுத்தலாக இருக்குது. இது இதுக்கப்புறம் கட்டாயமாக மாற்றப்பட வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஸ்ப்ரெட்டிங்கை பேஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். அதோட வேகம் இருக்குல்ல, இந்த டெய்லி கேசஸ் பேஸ் பண்ணி இது எந்த அளவுக்கா இருக்கோ அந்த அளவுக்கு தான் இந்த அறிவுறுத்தல் கட்டாயம்ன்ற கேட்டகரி கீழே வருதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்க முடியும். ஓகே, நம்மளோட பொது சுகாதாரத்துறை இயக்குனர் டாக்டர் செல்வ விநாயகம் அவர்கள் அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க, நான் அதையும் கொண்டு வரேன். தமிழகத்தில் இப்போதைக்கு அச்சம் வேண்டான்றாரு. அவ்வளோ பயப்படுற சுச்சுவேஷன்லாம் இப்போ இல்லை. பெரிய பெரிய கட்டுப்பாடுகள் விதிக்கிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்றாருங்க. ஏன்னா இப்போதான் இந்த பேச்சு அடிபட்டிருக்கு, சப் வேரியண்டால இந்த ஸ்ப்ரெட்டிங் கொஞ்சம் ரேப்பிடாக நடக்கலாமோன்னு சொல்லிட்டு மத்திய அரசு மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இந்த அளவு ரேபிட் ஸ்ப்ரெட்டிங்னா அது காரணமாக இருக்காதுன்னு. ஆனால் இது எல்லாமே இப்போ வரைக்கும் ஆரம்ப கட்ட ஆய்வுகளை மட்டும்தான் இருக்கு. இதோட பரவல் வேகம் இதுக்கப்புறம் என்னன்றது முழுமையாக தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த ரேபிட் ஸ்ப்ரெட்டிங்க்கு என்ன காரணம்ன்ற தெளிவான நிலைப்பாடு நாம வர முடியும். ஸோ அதனால தான் டாக்டர் செல்வ விநாயகம் அவர்கள் இதை சொல்றாங்க, பெரிய கட்டுப்பாடுகள் விதிக்க வாய்ப்பில்லைன்னு. பெரிய கட்டுப்பாடுகள்னா இதில் ஊரடங்கும் சேர்ந்துடும். ஸோ இப்போதைக்கு லாக்டவுனுக்கு வாய்ப்பில்லை, மக்கள் பயப்பட வேணாம். இப்போதைக்கு இந்த சென்ஸ் ஸ்ப்ரெட்டிங் கம்மியாக இருக்கிறதுனால சிறிய சிறிய முன்னெடுப்புகளே போதுங்க. இது போல் மாஸ்க் அணிய சொல்கிற இது போல விஷயங்களே போதும். மூடிய அறைக்குள்ள ரொம்ப நேரமாக இருக்கிறாங்களே, இந்த ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஒரு சின்ன ரூமுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்கன்னா அது போல இடங்கள்ல தான் பரவல் விகிதம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் மக்கள் கேர் பண்ணிங்கன்றாங்க. சரிப்பா, அப்போ மாஸ்க் கட்டாயம் அப்படின்னு வேற எந்த மாநிலத்திலையும் சொல்லப்படலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லியிருக்காங்க, ஹரியானால சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன எக்ஸம்ஷன் இருக்கு, அதை பற்றி விரிவாக சொல்கிறேன். நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படின்னா அங்கே மாஸ்க் கம்பல்சரின்னு இருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட இடம்னா இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் சொல்லலாம், தியேட்டர்ஸை சொல்லலாம், அம்யூஸ்மெண்ட் பார்க்கை சொல்லலாம், இது மாதிரி இடங்கள் வச்சுக்கோங்களேன். ஸோ நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் கூடுறாங்கன்னா மாஸ்க் கம்பல்சரி எல்லாருமே அணிஞ்சிருக்கணும். இதில் இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா அந்த சுகாதார ஊழியர்கள் இருக்காங்க பாருங்க, இவங்க எப்போவுமே மாஸ்கோட தான் இருக்கணுன்றாங்க டியூட்டி டைமில். ஸோ இந்த முடிவை தான் ஹரியானா அரசு இப்போ எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ரைட்டு, எஸ்எம்ஜிஎஸ் அப்படின்ற ஹாஸ்பிட்டலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ மகாராஜ் குலாப் சிங் ஹாஸ்பிட்டல், இது ஆக்சுவலாக ஜம்முல அமைஞ்சிருக்கிறதுங்க. அங்கே இருக்கிற மெட்டர்னிட்டி அண்ட் பீடியாட்ரிக் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே இதுதான் லீடிங்கு இந்த எஸ்எம்ஜிஎஸ். அப்பேற்பட்ட ஹாஸ்பிட்டலில் ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. குழந்தைங்களுக்கு, ஒரு வயசும் குறைவான குழந்தைகளுக்கு என்ன இருக்குன்னா, கிட்டத்தட்ட ஏழு குழந்தைகளுக்கு கொரோனா பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ இதை பற்றின ஒரு விசாரணையும் ஆய்வும் அங்கே பெருசாக போயிட்டு இருக்கு. பச்சிலம் குழந்தைகளுக்கும் கொரோனா அப்படின்ற விஷயம் இப்போ புதிய பகீர கலப்பிருக்குல்ல, இது கூடவே ஒரு ஆய்வு முடிவை பற்றியும் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எண்டோக்ரைன் சொசைட்டியோட journal of clinical endocrinology and metabolism இதில் ஒரு மிகப்பெரிய ஆய்வு முடிவு பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலாக இந்த அமெரிக்காலாம் கொரோனா தாக்கம் ஹெவியாக இருந்து அந்த நேரத்தில் கர்ப்பிணிலாம் மாறி இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு பண்ணப்பட்ட ஒரு ஆய்வு தான். அந்த ஆய்வு முடிவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்களுக்கு கொரோனா பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு ஒபிசிட்டி பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த உடல் பருமன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ப்ராப்ளம் குழந்தைக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கொரோனான்ற ஒரே ஒரு தலைவலியில நாம சிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நிறைய அசம்ஷன்ஸ் அது சார்ந்து முன்வைக்கப்படுச்சு. உதாரணத்துக்கு கொரோனா வந்ததுக்கு பிற்பாடு தான் மாரடைப்புகள் எண்ணிக்கை அதிகமாகுச்சு, உள்ளுறுப்புகள் செயலெடுக்கிறது அதிகமாகுச்சுன்னு ஒரு பெரிய கிளைம் இருக்கு. இன்னும் இது சம்பந்தமான ஆய்வை செஞ்சு முடிக்கப்படலை. அதுக்குள்ள பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஒபிசிட்டி வரலாம்னு இப்போ அந்த ஆய்வில் சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நான் இவ்வளோ தூரம் சொன்ன பாருங்க, இதெல்லாம் உங்களை விழிப்போடு வச்சுக்கணுன்றதுக்காக மட்டும்தான். ஸோ பயம், அலட்சியம் உங்களுக்கு வேண்டாம், ஜஸ்ட் விழிப்புணர்வு மட்டும் போதும். இந்த நேரத்தில் நம்ம கொரோனாவுக்கு எதிரான போரில் பெருசாக போரிடணும் அப்படின்னா விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப பெரிய ஆயுதம். இதை மக்கள் மறந்துடாதீங்க. ஒட்டுமொத்தமாக நடக்கிற விஷயங்களை, இந்தியா நடக்கிறதா இருந்தாலும் சரி, உலகம் முழுக்க நடக்கிறதா இருந்தாலும் சரி, உங்கள் பார்வைக்கு நான் கொண்டு வரதுக்கு காரணம் உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தின ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.